ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து நாங்கள் சாரி அயனிங் பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ளீட் பிடிச்சி அயனிங் எடுக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். இது வந்து அதாவது அவங்க முதலே எல்லாம் அளவீடு எடுத்து போட்டு என்னட்ட கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. அளவீடு எடுத்து அதில் ஊசி பின் குத்திட்டு அடையாளத்துக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. இனி நான் வந்து ப்ளீட் எடுக்கலான்னு எனக்கு வேலை. வாருங்கள் பார்க்கலாம். இதில் தான் நாங்கள் இனி ப்ளீட் எடுக்க போகிறோம். இது வந்து அதாவது எங்கள் சோல்டர் சைட்டுக்கு வரான். இது வந்து இப்படி வரப்போ இந்த சோல்டர் சைட்டுக்கு இதில் தான் நாங்கள் இப்போ ப்ளீட் எடுக்க வேணும்.
Doucement.
இதுலேருந்து நான் அதாவது ரெண்டு இன்ச்சு கிட்ட நான் எடுக்க போகிறேன். எடுத்து இந்த ப்ளீட் எடுக்க போகிறேன். நாங்கள் இப்படியே அதாவது இந்த பெரிய விரலால் நான் இப்படியே உள்ளுக்கு தள்ளி தள்ளி எடுத்துக்கொண்டு போகிறேன். உள்ளுக்கு தள்ளி நாங்கள் இப்படி எடுத்துக்கொண்டு போகணும். ஒரு ரெண்டு நீங்கள் சின்ன நாக்கு ஒன்று வேண்டாம், ஒன்றரை இஞ்சிலையும் எடுக்கலாம். நாங்கள் நார்மலாக ஃப்ரைட் எடுக்க நாங்கள் அப்படி தான் எடுப்போம். ஒன்றரை இஞ்சி ரெண்டு இஞ்சி இந்த வாக்க முன்னுக்காக விட வேணும், அவ்வளோதான்.
C'est pas nécessaire. Non, non,
இதில் சரியாக வந்திருக்குது பாருங்க. மேரு சைடுக்கு வந்து கொஞ்சம் நாங்கள் கூடவாக விட வேணும். அது கொஞ்சம் கூடவாக வருது. இதில் ஒரு அரை இஞ்சி கூடவாக வருது. இது நாங்கள் வந்து இதை நீராக்கி போட்டு ஊசி பின் பின் ஃபிட் பண்ணி விட்டால் சரி.
Bon, c'est pas les... Ah, désolé. Oh. Oh non, moi je vais taper les fêtes.
இப்போ நாங்கள் நிறைய ப்ளீட் எடுக்கணுமெண்டா நாங்கள் அந்த ப்ளீட் எடுக்கிறத அளவை குறைக்க வேணும். குறைச்சோம்னா நிறைய ப்ளீட் எடுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு இஞ்சி கிட்ட தான் நான் எடுத்திருக்கிறேன். இதில் நான் ஊசி பின் ஃபிட் பண்ண போகிறேன்.
Allez, tu vas gagner comme pas t'es gagné. Ah, Axel est gagné.
இதில் நான் ஃபிட் பண்ண போகிறேன். இந்த கிளிப்பால் ஃபிட் பண்ணி போட்டு அங்கே இங்கே விலகாதபடி நாங்கள் ஃபிட் பண்ண வேணும். ஃபிட் பண்ணி போட்டு நான் ப்ளீட் எடுக்க போகிறேன். இந்த முன்னுக்கு விட்ட அந்த கூடுதலாக வந்த அந்த அரை இஞ்சியை நான் உள் அதாவது வெளிப்பக்கமாக அப்படி மடித்து தான் நான் இதில் இந்த ப்ளீட் எடுக்க போகிறேன். அப்படி இல்லை ஒரு சுகமானதாக இருக்கும். இந்த போர்டர் அடி எடுக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், கரைச்சலாக இருக்கும். ஏன்னா போர்டர் வந்து கொஞ்சம் அந்த தடிச்ச போர்டராக இருக்குது. அப்போ அதனால நான் அந்த போர்டர் அடியில் முதல் எடுக்கிறேன்.
Attends.
Ah.
Non, non, non.
Non, je m'attendais.
Des méthodes simples. Attention.
Non, quoi?
Oh oh.
Toi, comment tu fais, toi? C'est ça.
அங்கே போய் போகணும்.
Non, non, je vois pas.
Waouh, regardez-moi.
இதோட.